கட்டுமானத்துறையை புறக்கணித்த ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து சென்னையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் சார்பில் பொருளாளர் எஸ். ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தலைவர் பொன்குமார் துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்கள் கட்சி பொதுச் செயலாளர் என். சுந்தர்ராஜன், தலைமை நிலைய செயலாளர் து. ரஜினிகாந்த் உட்பட கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசு GST வரியை குறைக்க வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கட்டுமான துறையை வஞ்சிக்காதே.
கட்டுமான துறையை வஞ்சிக்காதே.
கட்டுமான துறையை வஞ்சிக்காதே.
கட்டுமான துறையை வஞ்சிக்காதே.
குறைத்திடுக, குறைத்திடுக.
குறைத்திடுக, குறைத்திடுக.
GST வரியை குறைத்திடுக.
GST வரியை குறைத்திடுக.
பகல் கொள்ளையாம் GST-யால்.
பகல் கொள்ளையாம் GST-யால்.
பகல் கொள்ளையாம் GST-யால்.
பகல் கொள்ளையாம் GST-யால்.
பாழா போகுது கட்டுமான துறை.
பாழா போகுது கட்டுமான துறை.
பாழா போகுது கட்டுமான துறை.
பாழா போகுது கட்டுமான துறை.
கட்டுமான துறையை பாதுகாத்திட.
கட்டுமான துறையை பாதுகாத்திட.
GST வரியை குறைத்திடுக.
GST வரியை குறைத்திடுக.
GST வரியை குறைத்திடுக.
GST வரியை குறைத்திடுக.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் பொன்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
தமிழ்நாடு என்கிற பெயரே அவர்களுக்கு கசக்குது. தேர்தல் நேரத்தில் தமிழை பற்றி, தமிழுடைய பெருமையை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, ஔவையை பற்றி பேசும் நம்முடைய மோடி அவர்கள் ஆட்சி முடிந்து நிதி பங்கீடு செய்கிற பொழுது தமிழ்நாட்டிற்கு ஜீரோ, மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார். 2014இல் உறுதியளித்து பிரதமராக வந்த மோடி இதுவரையில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தார் சொல்ல முடியாது. ஆனால் இந்தியா போன்ற விவசாய நாட்டில் விவசாய தொழில் லாபகரமாக இல்லாமல் பொய்த்து வருகிற வேளையில் கிராமத்து மக்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய, உடனடியாக வேலை வாய்ப்பை தரக்கூடிய தொழிலாக கட்டுமான தொழிலும் மனை தொழிலும் விளங்குகிறது. ஆக இந்த தொழிலை ஊக்கப்படுத்த வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கு சிமெண்ட்டுக்கு 28 விழுக்காடு GST, இது அநியாயத்தின் உச்சகட்டம். கட்டுமானத்திற்கு 18 விழுக்காடு. ஆனால் ஒன்றிய அரசு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வைரத்துக்கு, ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வைரம் பிளாட்டினத்திற்கான இறக்குமதியை குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் கட்டுமான பொருட்களுடைய விலையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த துறையை ஊக்கப்படுத்துவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டுமானத்துறைக்கு ஆக்க ஊக்கம் அளிப்பதற்கு பல்வேறு கோரிக்கைகளை, நாங்கள் வைத்த கோரிக்கைகளை ஏற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 கிச்சன் வரையில் சிசி தேவையில்லை என்பதை 8 கிச்சனாக மாற்றிருக்காங்க. ஐரஸ் பில்டிங்கினுடைய உயரத்தை 16 அடியாக உயர்த்திருக்கிறாங்க. நத்தம் பட்டாக்கள் உரிய முறையில் பயன்படுத்துவதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு அறிவிப்புகளை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அதனுடைய உச்சமாக 2500 சதுரடியில் 3500 சதுரடி வரையில் கட்டுமானங்கள் கட்டினால் உடனடியாக எளிமையாக ஆன்லைனில் 1 மணி நேரத்தில் அப்ரூவல் அனுமதி பெறக்கூடிய அரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து தொடங்கி இருக்கிறார்கள். இது ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பயன்பெறும், இந்த கட்டுமானத்துறையை ஊக்கப்படுத்தும். ஆனால் இதில் இந்த பிளான் அப்ரூவலுக்கான கட்டணம் உயர்த்தப்பட்டு இருப்பதாக சில பகுதிகளிலிருந்து இப்பொழுது கோரிக்கை வந்திருக்கிறது. இதையும் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கைகளை இந்த துறைக்கு ஆதரவாக எடுத்திருப்பதை போன்று இப்பொழுது உயர்த்தப்பட்டிருக்கிற இந்த கட்டண உயர்வையும் திரும்ப பெறுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசு உடனடியாக சிமெண்ட் உள்ளுடைய கட்டுமான பொருட்களுடைய விலையை நிர்ணயிப்பதற்கு நிரந்தரமாக செயல்படக்கூடிய அரசு, உற்பத்தியாளர், உபயோகிப்பாளர், எங்களை போன்ற பணி செய்யக்கூடிய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் பங்கு கொள்ளக்கூடிய தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒரு விலை நிர்ணய குழுவை அமைக்க வேண்டும். மத்தியிலும் மாநிலத்திலும் கட்டுமானத்திற்கு தனியான துறை ஏற்படுத்த வேண்டும். பொறியாளர்களுக்கு பொறியாளர் கவுன்சில் அமைக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு வைத்திருக்கிறோம். அதை உரிய முறையில் அரசுகள் பரிசீலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இதை போல 21 மாவட்டங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.